ஸ்னேகா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். நான் உன்னை
ஸ்னேகா,
ஆ சொல்லு தினேஷ்.
உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்.
சஞ்சய், ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுறியா? வந்துடுறேன்.
ஸ்னேகா ஒரே நிமிஷம், நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன்.
சஞ்சய், நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், எப்போ வேணால் பேசிக்கலாம். அவன் ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்கிறான். நான் போய் பேசிட்டு வந்துடுறேன்.
ஸ்னேகா.
ம் ம் மச்சான், இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ டேய், அவன் என்ன ஸ்னேகாட்ட பேசிட்டு இருக்கான்? ஆமா, நீ அவகிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட்டியா இல்லையா?
மச்சான், நான் சொல்ல தானே ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். கரெக்டாக சொல்ல போகிற நேரத்தில் அந்த நாய் வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டான்டா.
அட போடாங், உன் லவ் அவகிட்ட சொல்லி உன்னை மாமாவாக சொன்னா இப்படி மாமாவெல்லாம் பார்த்துட்டு இருக்க.
மச்சான் ஏன்டா நீ வேற, நானே கடுப்பில் இருக்கேன்.
ஆமாம் மச்சான், இனிமேல் அவங்களை பார்த்து நீ அடிக்கடி கடுப்ப வேண்டியது இருக்கும், ரெடியாக இருந்துக்கோ.
ஸ்னேகா, ஆக்சுவலாக இதை நான் 10த்லேருந்தே உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் அந்த தைரியம் வந்திருக்கு. இதை நீ எப்படி எடுத்துக்க போகிறேன்னு தெரில. என்னை நீ தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல ஸ்னேகா, கண்டிப்பாக இன்னைக்கு சொல்லியே தீருவேன். ஏன்னா உன்னை எனக்கு அவ்வளோ பிடிக்கும். I love you Sneha.
என்ன மச்சான் சொன்ன மாதிரி கடுப்பாக்குற? இங்கே ஏன்டா முறைக்கிற? அங்கே முறை. அவனை பாரா, ஸ்னேகாட்ட ரெண்டே டைம் தான் பேசியிருப்பான், கரெக்ட் பண்ணிட்டான். ஆனால் நீ வருஷம் ஃபுல்லாக பேசிகிட்டு இருந்த, ஒரு யூஸ் இல்லை. உன் லவ்வுக்கு 90s பசங்க லவ் எவ்வளோ பரவாயில்ல. என்னடா அடிச்சிட்டா?
ம். ம்.
இதோட ஃபுல் வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே ஒரு ப்ளே பட்டன் இருக்கும், அதை ப்ளே பண்ணி எல்லாரும் பாருங்க.